பிப்ரவரி இருபத்தி எட்டுக்கான நடப்பு நிகழ்வு தான் பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசால் அறிமுகப்படுத்தப்பட்ட போதை ஒழிப்பு மற்றும் மறுவாழ்வு மையத்தின் பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ கலங்கரை, ஆப்ஷன் பி விழுதுகள், ஆப்ஷன் சி பூஞ்சோலை, ஆப்ஷன் டி குடிமகன். ஆன்சர் கலங்கரை. அரக்கோணத்தில் உள்ள சிஐஎஸ்எஃப் ஆட்சேர்ப்பு பயிற்சி மையத்திற்கு யாருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது? Option A Karikala Cholan, option B Rajendra Cholan, option C Raja Aditha Cholan, option D Vijayalayan. Answer Raja Aditha Cholan. தங்க அட்டை குடியேற்ற திட்டத்தை அறிமுகப்படுத்திய நாடு எது? Option A America, option B U A E, option C New Zealand, option D Ethiopia. Answer U S A, America. நீல விசா முறையை அறிமுகப்படுத்திய நாடு எது? Option A America, option B U A E, option C New Zealand, option D Ethiopia. Answer B U A E. ஜெர்மனியின் அதிபராக நியமிக்கப்பட்டவர் யார்? Option A Friedrich Merz, option B Keir Thompson, option C Donald Trump, option D Zelensky. Answer Friedrich Merz. எஃப்ஏடிஎஃப்பின் துணைத் தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? Answer A Friedrich Merz, option B Keir Thompson, option C Donald Trump, option D Zelensky. Answer Keir Thompson. இந்தியாவின் மொத முதல் ஹைப்பர்லூப் டெஸ்ட் ட்ராக்கை அறிமுகப்படுத்திய ஐஐடி எது? Option A Madras, option B Bombay, option C Delhi, option D Goa. Answer Madras. உலக புரத தினம் எப்போது அரிச அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிப்ரவரி இருபத்தி அஞ்சு, ஆப்ஷன் பி பிப்ரவரி இருபத்தி ஆறு, ஆப்ஷன் பி சி பிப்ரவரி இருபத்தி ஏழு, ஆப்ஷன் டி பிப்ரவரி இருபத்தெட்டு. ஆன்சர் பிப்ரவரி இருபத்தி ஏழு. தேசிய அறிவியல் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? பிப்ரவரி இருபத்தி அஞ்சு, பிப்ரவரி இருபத்தி ஆறு, பிப்ரவரி இருபத்தி ஏழு, பிப்ரவரி இருபத்தெட்டு. ஆன்சர் பிப்ரவரி இருபத்தெட்டு. அரிய நோய்கள் தினம் எப்போது அனுசரிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ பிப்ரவரி இருபத்தஞ்சு, ஆப்ஷன் பி பிப்ரவரி இருபத்தி ஆறு, ஆப்ஷன் சி பிப்ரவரி இருபத்தி ஏழு, ஆப்ஷன் டி பிப்ரவரி இருபத்தெட்டு. ஆன்சர் பிப்ரவரி இருபத்தி எட்டு. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.